நேர் பம்பை பாருங்கள். பாருங்கள், ஸ்ட்ரெயிட் பம்பை இது. பாருங்கள், உள்ளார வெளியில் பாருங்கள். உங்களுக்கு பம்பை கட்ட வேணும்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். நேர் பம்பை பார்த்திங்கன்னா நேர் பம்பை இது. தொப்பை வச்ச பம்பை இருக்குது, நேர் பம்பை இருக்குது. உங்களுக்கு எந்த பம்பை வேணுனாலும் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெடி பண்ணி தரலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. பாருங்கள் பம்பை பாருங்கள், பம்பை எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள் பம்பை. இது வந்து நேர் பம்பை. இதில் தொப்பை வச்சு இருக்குது. பார்த்தீங்கன்னா நேர் பம்பை இது. உங்களுக்கும் இதே நேர் பம்பை வேணும்னா சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். நேர் பம்பை கிடைக்கும். ஆர்டர் பேரில் தயார் பண்ணி தயார் பண்ணி தரப்படும். ஆர்டர் பண்ணிங்கன்னா தயார் பண்ணி தரப்படும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. நேர்பம்பை கட்டை பாருங்கள், நேர்பம்பை பாருங்கள், நேர்பம்பை கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. பாருங்கள், நேர்பம்பை பாருங்கள். உங்களுக்கும் இதேமாதிரி நேர்பம்பை வேணால் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் பம்பை பாருங்கள், நேர்பம்பைங்க பாருங்கள், பம்பை நேர்பம்பை கிடைக்கும். ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெடி பண்ணி தரலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. பாருங்கள் நேர்பம்பையை. ம் ஏங்கத்துற நேர்பம்பை கிடைக்கும். பாருங்கள் நேர்பம்பையை பாருங்கள். பாருங்கள் நேர்பம்பை, நேர்பம்பை கிடைக்கும்.